மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டேன். நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் வாட்டுக்கு இருந்தீங்கன்னா நல்லது, புரியுதா? சும்மா வந்து இந்த அதை பற்றி சொல்கிறது இதை பற்றி சொல்கிறது இதெல்லாம் நம்மக்கிட்ட ஆகாது, புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். அதை விட்டு போட்டு சும்மா வந்து சொல்கிறதையே சொல்லிகிட்டு இருந்தால் கடுப்பாகாதா? ஆ, தெரியாம தான் கேட்குறேன். நிறையா பிரச்சனை, உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ, ஆகுனா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. கடுப்பு ஏறுமா ஏறாதா? ஆ சொல்லுங்க, கடுப்பு ஏறுமா ஏறாதா? ம், பிரச்சனை பண்ணல அப்படின்னு சொன்னால் அப்புறம் இல்லை பண்ணுற வீடியோ போடாதுக்கு முன்னாடியே நீ தான் போட்ட வீடியோ அப்படின்னா கடுப்பாகுமா ஆகாதா? ஆ, உங்களை பற்றி என்ன என்ன சொல்லி நான் வீடியோ போட்டேன் நான் பார்த்தீங்களா நீங்கள்? இல்லை தெரியாமல் கேட்குறேன். வீடியோ வந்து நான் போட்டேனா? ஆ, நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் இருங்க, நான் வாட்டுக்கு நான் இருக்கிறேன்ட்டு நான் வாட்டுக்கு கம்முன்னு வீடியோவே சரியாக நான் வீடியோ போடுறதில்ல. அதை விட்டு போட்டு இல்லை நீ என்னை பற்றி நீ வீடியோ போட்ட போட்ட அப்படின்னா போடாதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டேன் போட்டேன்னா நான் என்ன சொல்லிட்டு? ம், தூங்குறக்கே விட மாட்டேங்கிறீங்க. ஆ, இல்லை தெரியாமல் கேட்குறேன். செல்லு ஓப்பன் பண்ணி பார்த்தா வீடியோ எடுத்து போட்டு வச்சுருக்கிறீங்க. ஆ, இப்போ நான் வீடியோ போடுவேன்னா மாட்டேனா? இல்லை நீங்களே சொல்லுங்கள். ம்.